யாழ்மாவட்ட DCC ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று ஜனாதிபதி அனுரா தலைமையில் இனிதே நடைபெற்றது. சகல விடயங்களும் இந்த சபையால் ஆராயப்பட்டது. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கவிடம் பல விடயங்கள் சொல்லப்பட்டன. முக்கியமான விடயங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியால் கையளிக்கப்பட்டது. அதில் யாழில் போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வு அளிக்க புனர்வாழ்வு நிலையம் அமைத்து தருமாறு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி போதாமை உள்ளதால் நிதியை அதிகரிக்க வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல் வேண்டும். பல விடுதிகளில் அவ்வப்போது நோயாளர்கள் கட்டில்கள் இல்லாத நிலையில் தரையில் படுக்கின்ற நிலைமை சீர் செய்யப்பட வேண்டும். பாதுகாப்பதற்காக கல்லணைகளை அமைத்தல், குவிக்கப்பட்ட மண்ணை அகற்றுவதற்காக மண் அகற்றுவதற்கான திணைக்களங்கள் அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு 20 முக்கிய கோரிக்கைகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கியுள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நாடாளுமன்ற சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் தமது தனிப்பட்ட சொந்த வழக்கு விஷயங்களை சம்பந்தமில்லாமல் பேசியும் மற்ற யாழ் வைத்தியர்களை மறைவாக குற்றம் சாட்டியும் வந்தபோது அந்த பேச்சை இடைநிறுத்திய ஜனாதிபதி அதற்கு விளக்கமும் அளித்துள்ளார். வெளியில் வந்த அந்த சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் வேலையில்லா பட்டதாரிகளின் போராட்டத்தில் பங்கு பற்றி அவர்களை சமாதானப்படுத்தினார். தான் கூட்டத்தில் பல்டி அடிக்கவில்லை என்றும் வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சனையை கூட்டத்தில் பேசியதாகவும் சொன்னார். பின்னர் சிறிது நேரத்தில் பேச முடியவில்லை என்றும் நழுவும் தொனியில் கதைந்து சென்றார். இதனால் பட்டதாரி மாணவர்கள் விசனமடைந்தனர். நாடாளுமன்ற சுயேட்சை எம்பியை நோக்கி பல கேள்விக்கணைகளை எழுப்பினர். இன்று பகல் ஜனாதிபதி அருணா திசாநாயக்கா வல்வெட்டித்துறையில் பெருமளவு மக்கள் கூட்டத்தின் மத்தியில் உரையாற்றினார். அக்டோபரில் இலங்கையில் மாபெரும் பண்டிகை ஒன்றுக்கு தயாராகும்படி மக்களை கேட்டுக்கொண்டார். இன்று ஜனாதிபதி அனுரா அவர்கள் மாவை சேனாதிபதி அவர்களின் பூதவுடலுக்கு அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரா குமாரதுங்காவின் வல்வெட்டித்துறை பேச்சின் சுருக்கத்தை இங்கு தருகின்றோம்.
ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගේ කුරුක්කල්තුමාලාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க எமது பிக்கு மார்கள் மாறே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රවාහන ඇමතිතුමා, ඒ වගේම ධීවර ඇමතිතුමා,
இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் எமது அமைச்சர், நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அதே போன்று கடற்தொழில் நீரியல் அமைச்சர்,
ඒ වගේම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් වන අපේ කුමරන් සහෝදරයා, රාම් සහෝදරයා,
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன்,
රජීවන් සහෝදරයා,
ரஜீவன் தோழர் அவர்கள், பவானந்தன் தோழர் அவர்கள்
භවන් ආනන්දන් සහෝදරයා ඇතුළු සහභාගී වෙලා ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් අවසරයි.
உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
පළමු කොටම තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා.
மாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை.
දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
பல வருட காலமாக, பல தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது?
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්, ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனியான தனித்தனியான அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ.